விஜய் மனசில் காவேரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ரொம்பவே தெளிவாக நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இப்போ காவேரியுமே வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக ஆயிட்டாங்க. இனியும் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி தள்ளி போட்டுட்டு இருக்கிறாம விஜயை பற்றி நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லி புரிய வச்சு அவங்களும் அவங்க மனசை மாற்றி சீக்கிரமே காவேரி விஜய் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நம்ம காவேரியை என்னதான் சொல்கிறது, அப்படியே செம்ம கடுப்பேற்றுறாங்கன்னே சொல்லலாம். இப்போ தான் விஜய் வந்து எல்லாத்தையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே வந்து இவங்களுக்கு என்னதான் பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. விஜய் கூட வந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதானே. ஆனால் வெண்ணிலா முடிவு முக்கியம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும், உங்களை பற்றி என்ன யோசிச்சு வச்சுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியணும். அதே மாதிரி அவங்களுக்கு நீங்கள் எப்படி நம்பிக்கை கொடுத்து வச்சுருந்தீங்கன்னு சொல்லிட்டு தெரியணும். அவங்களுக்கு சுயநனவு வந்தால் தான் என்னோட முடிவு வந்து நான் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறதுலாம் இது என்னங்க நியாயம்? காவேரி ஏதாச்சும் இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சொதப்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் மூலையில் உட்காந்துக்கிட்டு எனி டைம் அழுதுட்டு இருக்க வேண்டியதான். இதே நம்ம காவேரிக்கு வேலையாக போச்சு. இப்போ சாரதாம்மா கூட கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆன மாதிரி தர்றாங்க. விஜய் விஷயத்தில் வந்து கொஞ்சம் அவங்க வந்து இறங்கி வந்த மாதிரி தான் தெரியுது. இந்த டைமில் நம்ம காவேரி விஜயை பற்றி பேசினா கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் காவேரி வந்து பண்ண மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நமக்கே ஒரு கடுப்பாகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடில் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் போயிட்டு தாத்தா கிட்ட வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசினதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலாவுமே பார்த்து பேசுகிறாங்க. வெண்ணிலா கிட்ட முன்னை விட அதிகமான சேஞ்ச் வந்து தெரியுது. விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே விஜயை பார்த்ததுமே இங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜயை கையை பிடிச்சிட்டு வெளியவே விட மாட்றாங்க. இங்கே இரு விஜய், என்னை விட்டுட்டு நீ போகாத எங்கேயுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி விஜய் அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. எங்கள் விஜய் வீட்டுக்கு வந்தப்போ பாட்டியம்மா வந்து வெளியே போயிடுறாங்க. அதனால கிளம்பும் போது தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாட்டியம்மாவை கேட்டதா சொல்லுங்கள் தாத்தா, நான் இன்னொரு நாள் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராகினி இந்த ராகினி வந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கேட்கல. விஜய் கிளம்புற டைமில் தான் வந்து விஜய் அவங்க வந்து பார்க்குறாங்க. என்ன விஜய் வந்துட்டு போனாப்புல தெரியுதே, வந்ததுமே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி விஜய் கிட்ட பேசினதுக்கப்புறம் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு குழப்பமே கிடையாது. இப்போ வந்து விஜய் மனசில் வந்து நம்ம தான் இருக்கிறோம், இதுக்கப்புறம் வந்து நம்ம எதையும் நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது, இதுதானே நம்ம மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருந்த இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அவங்களே ஆறுதல் சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்ருக்குறாங்க. இங்கே காவேரி சந்தோஷமாக இருக்குது அப்படியே வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியுது. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியே வந்து சும்மா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் நடிச்சிட்டு இருப்பாங்க. அதுவும் நல்லாவே தெரியும். காவேரி என்னதான் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்களால வந்து மறைச்சி வச்சுருக்க முடியாது. அப்படியே வந்து ஓப்பனாக தெரியும். அந்த மாதிரி தான் இங்கே சாரதாம்மாவுமே பார்த்தீங்கன்னா காவேரி நினச்சி சந்தோஷப்படுறாங்க. எப்போதுமே எப்படி இருப்பா, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து. ஆனால் இப்போ தான் விஜய் அந்த பையன் கூட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ இவ்வளோ தெளிவாக இருக்காளே, மூஞ்சில் அவ்வளோ சந்தோஷம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே க கங்கா இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஏம்மா காவேரி இப்படி பார்த்துட்டே இருக்கிற, உன் பொண்ணு தானே, என்ன புதுசாக பார்க்குற மாதிரியே பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது இல்லடி, காவேரி ஃபேஸை நீ பார்த்தையா, ஏதோ ஒரு ஒரு மாற்றம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. என்னம்மா மாற்றம், அவள் எப்போதும் போல தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏ நல்லா பாருடி, அவள் எப்போதுமே இப்படியா இருப்பா, அப்படியே பார்த்தீங்கன்னா மூஞ்சி அப்படியே வாடி போயிருக்கும், இப்போ ஏதோ அப்படியே ஃபேஸில் ஏதோ பிரகாசமாக தெரியலை, அவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா பார்த்துட்டு, ஆமாம்மா நானே வந்து சொல்லணும்னு தான் நினச்சேன், நீ இதை பற்றி தான் சொல்கிறியா, ரொம்பவே சந்தோஷமாக தாம்மா இருக்கா காவேரி, போயிட்டு விஜய்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படியே காவேரி சந்தோஷமாக இருக்கணுமா, பே ஒரு நாள் பே கொஞ்ச நேரம் போயிட்டு பேசிட்டு வந்ததுக்கே இப்படின்னா லைஃப் லாங் அவர் கூட பக்கத்துலேயே இருந்து அவள் வாழ்ந்தால் எப்படி அவள் சந்தோஷமாக இருப்பா, நீ தாம்மா யோசிக்கணும், உன் கோவம் உன் கோவத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைம்மா, நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் நீ எதுனாலும் வந்து ஃபீல் பண்ணுவியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இதை பற்றி பேசலம்மா, நான் சொல்கிறேன் நீ தப்பாக எதுவும் நினச்சிக்காத, அவர் அந்த ஒரு விஷயத்தில் தான் தப்பு பண்ணிட்டாரு, கான்ட்ராக்டு ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தான் பணத்தை கொடுத்து, ஆனால் அந்த ஒன்றையே வச்சு நம்ம அவரை வந்து தப்பானவன்னு சொல்லிட்டு சொல்லிட முடியாதுல்ல, அதை தாண்டி நமக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் பொய்யா, அதெல்லாம் அவர் மனசாரதாம்மா பண்ணியிருக்கிறாரு. அந்த டைமில் வந்து எனக்குமே வந்து விஜய் மேலே கோபம் இருந்தது, ஆனால் அப்புறம் போக போக தான் நான் வந்து யோசித்தேன், காவேரி பக்கமும் அவர் பக்கமும் யோசித்து பார்க்கும்போது தான் வந்து தெரியுது அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிக்கிறாங்க. அவங்க கல்யாணம் வேணால் ஒப்பந்தத்தால் வந்து நடந்திருக்கும், அதுக்கப்புறம் அவங்களே வந்து மாற்றிக்கிட்டாங்கம்மா, அவங்க லைஃப்பை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, நீ தாம்மா இதை புரிஞ்சுக்கணும் பாரு. இப்போ கூட வந்து அந்த விஜய் வந்து காவேரிக்காக தானே இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு வீடு எடுத்து, இதுவே வந்து காதல் இல்லைன்னா அவர் எதுக்குமா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் காவேரி விஷயத்தில் நீ ஒரு நல்ல முடிவாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க இங்கே கங்கா. கங்கா பேசுகிறது இங்கே சாரதாக்குமே பார்த்தீங்கன்னா ஓகேவாக தான் தோணுது. நீ சொல்கிறது கூட சரிந்தாடி என் மனசுக்கும் படுது, ஆனாலும் என்னால் வந்து எப்படி சொல்ல அந்த பையனை வந்து ஏற்றுக்க முடியலை. ஒரு பக்கம் அந்த ஒப்பந்தம் போட்டதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு அந்த வெண்ணிலா பொண்ணை இப்போ வரைக்கும் அந்த தம்பி வீட்டில் தானே வச்சிட்ருக்கிறான், எப்படி வந்து என்னால் அதை ஏற்றுக்க முடியும் சொல்லு, அந்த பொண்ணுனால் வந்து காவேரிக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அவள் சந்தோஷமே போயிடும். அதனால் அதை தாங்கிக்கவே முடியாது. நம்மளுக்காக எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இப்போ அவள் கஷ்டப்பட்டு இருக்கிறா, இன்னமும் அவள் கஷ்டப்படணுமா, அதுக்கு அவள் இப்படியே இருக்கட்டும் நீ நம்ம கூடயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. நீ அதை பற்றி எதையும் யோசிக்காதம்மா, கண்டிப்பாக விஜய் வந்து அதுக்கும் ஒரு முடிவு எடுத்து வச்சுருப்பாரு. அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டால் தானே தெரியும் என்ன ஏதுன்னு. அவர் மனசில் ஆனால் காவேரி தான் வந்து முழுக்க முழுக்க வந்து இருக்கிறா. அந் காவேரியே வந்து சொல்லியிருக்காம்மா, வெண்ணிலா விஷயத்தில் எப்படி நம்ம அவர் வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாராம், அவரால் தான் வந்து அந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, அந்த பொண்ணை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாரு. மற்றபடி எதுவுமே இல்லைம்மா, நீ அதை பற்றிலாம் யோசிக்காத. சரிடி கங்கா, கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம், அப்புறம் எதுனாலும் வந்து நம்ம யோசித்து முடிவெடுத்துக்கலாம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி வந்து வெளியே போகிறாங்க. அப்போ மாமி வந்து இருக்கிறாங்க. வாலண்டியராக நம்ம காவேரி போயிட்டு பார்த்தீங்கன்னா மாமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ மாமி இருந்துக்கிட்டு இந்த மாதிரிடி காவேரி, அந்த விஜய் தம்பிக்கு வந்து நான் பொண்ணு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன், எங்கள் ரிலேஷன்லேயே ஒரு நல்ல பொண்ணாக இருக்குது, அந்த பொண்ணையே நான் பேசாமல் வந்து விஜய் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு செம்ம ஷாக் ஆகுது. என்ன மாமி நிலமை தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்களே, ஆல்ரெடி தான் விஜய்க்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி குத்துக்கல் மாதிரி நான் இருக்கேனே, அப்புறம் எதுக்கு அவருக்கு இன்னொரு கல்யாணம்னு சொல்லிட்டு வந்து அவங்களே நினச்சிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உடனே மாமி கிட்ட ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேனே, அவங்களுக்கு ஒய்ஃப்லாம் இருக்குதா அந்த மாதிரி வந்து அப்படியே போட்டுவாங்க, அப்படி எதுவுமே தெரியாத மாதிரி அப்படி அடுத்தவங்க சொன்ன மாதிரியே இங்கே நம்ம காவேரி மாமிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இது எப்படி உனக்கு தெரியும், இதெல்லாம் வந்து உனக்கு தெரிஞ்சிருச்சா? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அந்த பையன் ஆத்துக்காரி தான், அந்த பையன் அந்த பிள்ளை வேணான்னு சொல்லிட்டு தான் தூக்கி போட்டுட்டு போயிட்டாலாமே, அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணை பேசாமல் டிவோர்ஸ் பண்ண சொல்லிட வேண்டியதான், டிவோர்ஸ் பண்ண சொல்லிவிட்டு நம்ம வந்து எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கு வந்து அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான் அந்த மாதிரி வந்து மாமி சொல்கிறாங்க. இதை கேட்க இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு அப்படியே செம்ம பொறாமையாக இருக்குது. அப்படியே கோவத்தில் கொந்தளிக்கிறாங்க. அது எப்படி அந்த பையன் அவர் வந்து அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி டிவோர்ஸ்லாம் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க, பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை மாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம மாமி அதெல்லாம் பண்ணிடுவான் அந்த பையன், தூக்கி போட்ட பொண்ணுக்காக எதுக்கு இந்த பையன் வந்து லைஃப்பை வேஸ்ட் பண்ணணும், இவனுக்கு லைஃப்னு ஒன்று இருக்குது, அதுவும் அந்த பையன் நல்ல பையன், அந்த ப நல்ல பையனை வந்து நான் எனக்கு இப்படிலாம் கஷ்டப்படவே எனக்கு விட தோணலை, அதனால நானே வந்து அவன் வாழ்க்கையை சரி பண்ணி அவனை நல்லா சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை வந்து அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அவர் டிவோர்ஸ் பண்ணவே மாட்டார், அவ்வளோ காதலிக்கிறாரு அவங்க ஒய்ஃபை, அவர் போயிட்டு டிவோர்ஸ் பண்ணுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வராரு. விஜயோட என்ட்ரி இதை பார்த்து நம்ம காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா.
நம்ம மாமி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி விஜய் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்குறேன், உன்னோட ஒய்ஃபை நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா? அதை தான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த பொண்ணு என்னமோ உன்னோட எக்ஸ் ஒய்ஃபை வந்து நீ கல்யாணமே பண்ண மாட்டா, சி டிவோர்ஸே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கு. நீ சொல்லுப்பா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ எனக்கு டபுள் ஓகே மாமி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து காவேரி காண்டேத்துறதுக்காக வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம கொலவெறியாக இருக்குது விஜய் மேலே. அவ்வளோதான், மாமி மட்டும் பக்கத்தில் இல்லைன்னா அவ்வளோதான், ஒரு ரெண்டு அடியாச்சும் போட்டிருப்பாங்க. விஜய் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம கோத்துல தான் நம்ம காவேரி இருக்கிறாங்க. விஜய் திருந்தவே மாட்டார் போல். காவேரியை கடுப்பேற்றி பார்க்குறதுல விஜய்க்கு என்னமா சந்தோஷம்ப்பா இது. ஆனால் நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று தான். கூடிய சீக்கிரமே மாமிக்கு விஜய் காவேரி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஷாக்கான விஷயமா தான் இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன காவேரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வாமிட்டு, மயக்கம் அந்த மாதிரியே இருந்துகிட்ருக்கு. ஒன்றுமே புரியலை, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு இருக்குது, எப்போதுமே இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ஒன் டைம் கூட லைஃப்பில் ஆனதில்லையே, இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக தெரியுதே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே நினச்சிட்ருக்குறாங்க. நம்ம எதுவுமே சேராத சாப்பாடை கூட வந்து சாப்பிட்லையே, வயிறும் நல்லா தான் இருக்குது, ஆனால் எதுக்கு வந்து வாமிட் இப்படி வருது, மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒன்றுமே புரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நர்மதா மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே அதை பிடுங்கி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா தன்னறியாமலே அந்த மாங்காவை ஃபுல்லாமே சாப்பிட்டுறாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, என்ன நம்ம இப்படி லூஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், இது என்ன ஒன்றுமே புரியலையே, எதுக்காக இப்படிலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், மாங்காவை பார்த்தா எதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ இப்படி ஒரு எண்ணம் வருது, சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாட்டிக்கிட்ட போயிட்டு நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. தனக்கு நடந்ததாக வந்து எதையுமே வந்து காட்டிக்காமல் தன்னோட ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி நடந்ததாக வந்து பாட்டிக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக சொன்னால் பாட்டி எதுனாலும் நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி பாட்டி என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லையா, வாமிட்டாக வருதா, மயக்கமாக வருதா, அவளுக்கு மாங்காவை பார்த்தா சாப்பிடணும் போல் தோணுதா, இதெல்லாம் எதுக்காக பாட்டி இப்படிலாம் வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோடனே பாட்டி பார்த்தீங்கன்னா செம்மையாக சிரிக்கிறாங்க. என்னடி சொல்கிற, இது கூடயா தெரியாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை பார்த்து சிரிக்கிறாங்க. இதில் என்ன பாட்டி இருக்குது, எனக்கு தெரியாதனால தானே நான் கேட்குறேன், என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கால் பண்ணி கேட்டா, அதனால தான் நான் உன்கிட்ட கேட்டால் நீ வந்து இப்படிலாம் சிரிச்சிட்ருக்க, சொல்லு பாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பாட்டியை மறந்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ கல்யாணம் ஆயிடுச்சு பாட்டி, இதில் என்ன இருக்குது, இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதில் தாண்டி விஷயமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மறுபடியுமே சிரிக்கிறாங்க. பாட்டி நீ ஒழுங்காக சொல்லு, என்னை போட்டு வந்து கன்ஃபியூஷன் பண்ணிகிட்டு இருக்காத, தலை வலிக்குது எனக்கு சும்மாவே யோசிச்சு யோசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ உனக்கே வந்து இதெல்லாம் நடந்த மாதிரிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்கிற, உன் ஃப்ரெண்டுக்கு தானே, அதுக்கு எதுக்குடி உனக்கு வந்து தலை வலிக்குது, நீ எதுக்குடி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, காட்டிக்க கூடாது எதையுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி சமாளிக்கிறாங்க. அவளுக்கு தான் அதை தான் நான் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு எனக்கு தலைவலியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு சொல்லு பாட்டி, என் ஃப்ரெண்டு வேற கால் பண்ணிடுவா, நான் பாட்டிக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன், இந்த கொஞ்ச நேரத்தில் கால் பண்ணிடுவா, நீ சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுவாடி காவேரி இங்கே வா பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி காதுக்குள்ளே சொல்கிறாங்க. அதை கேட்ட காவேரிக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. பாட்டி அப்படி என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசக்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து எல்லாமே தோணும், இந்த மாதிரிலாம் அறிகுறிலாம் தெரியும், நீ சொல்கிறத வச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படி தாண்டி தெரியுது காவேரி, ஆனால் இதுதான் நான் அடித்து சொல்லுவேன், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம காவேரிக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிற பாட்டி, நீ சொல்கிறது உண்மையான்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு நீ எதுக்குடி இவ்வளோ ஷாக் ஆகுற, எனக்கு தெரியாதாடி, ஆ என் லைஃப்பில் நான் பார்க்காத விஷயமா இது தாண்டி உண்மை, போ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வாழ்த்துக்கள் சொல்லு முன் மொத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரி பாட்டி சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக காவேரி அப்படியே கிளம்புறாங்க. ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. உண்மையாகவே பாட்டி சொன்ன மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விஜய் காவேரிக்குள்ளே அந்த நடந்த சில விஷயங்களை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. உண்மையாகவே பாட்டி சொன்ன மாதிரி இருக்குமோ, சரி நம்ம என்னென்னத்துக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. அங்கேயுமே நம்ம காவேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுது. இங்கே இப்போ அந்த ஸ்கேனையும் அந்த ப்ரெக்னன்சி கிட்டேயும் எடுத்துகிட்டு வந்து விஜயை பார்க்குறதுக்காக விஜய் வீட்டுக்கு வராங்க. இங்கே ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறதுனே பார்த்தாங்க பார்க்க தெரியாமல் வந்து நம்ம காவேரி தயங்கி தயங்கி இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. என்ன காவேரி என்னதான் இப்போ சொல்ல வந்த, இப்படி வந்து மெண்டு முழுகுற, தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு பக்கம் எப்போதும் போல் நம்ம காவேரியை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம காவேரி எதுவுமே பேசாமல் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் ப்ரெக்னன்சி கிட்டையும் நம்ம கா விஜய்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் நம்ம விஜய்க்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாரு. என்ன காவேரி இதுதான் விஷயமா, இதுக்கு தான் இவ்வளோ தயங்கிட்டு இருக்கிறியா, சூப்பர் காவேரி, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் ஒன்று யோசிச்சு வச்சேன், ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கனவு கூட காணலையே, இந்த உலகத்துல இப்போ நான் தான் ரொம்பவே சந்தோஷமானவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி என்னங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே விளையாட்டுத்தனம், இதை போயிட்டு நான் எப்படி அம்மா கிட்ட சொல்லுவேன், எனக்கே ஒன்றுமே தெரியாமல் நான் வந்து முழிச்சு போயிட்டுருக்கிறேன், உங்களுக்கு விள கிண்டல் பண்ணிகிட்ருக்கிறீங்க என்ன போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே பதட்டத்தோடயே நம்ம காவேரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி இது போதும், இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க வந்து சமாதானம் ஆயிடுவாங்க, ஒரு குழந்தைன்னு ஒன்று வந்துட்டா போதும், எப்பேற்பட்ட மனசாலும் மனசு எவ்வளோ கோவத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாவா சொல்கிறீங்க விஜய், இதை நினச்சி அம்மா ஃபீல் பண்ண மாட்டாங்களா, என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏ காவேரி இதில் என்ன தப்பாக நினைக்கிறதுக்கு, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி சரியா, இதில் இது போய் யாராச்சும் தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரியை விஜய் வந்து சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இங்கே காவேரி பதட்டத்தோடு வந்ததை நம்ம சாரதம்மா பார்த்துட்டு இங்கே பின்னாடியே வந்துடுறாங்க. இங்கே விஜய்கிட்ட பேசுகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியே நின்று நம்ம சாரதாம்மா வந்து கேட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம சாரதாம்மாவோட முடிவு என்னவா இருக்க போ போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கண்டிப்பாக சாரதாம்மா நல்ல முடிவாக எடுக்கணும், விஜய் காவேரியோட குழந்தையை ஏற்றுக்கணும், நம்ம விஜயுமே மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் வந்து நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.